Pandian Store சீரியலில் இனி எபிசோடில் என்ன நடந்திருக்கு? நம்ம தங்கமயிலுக்கு ஒரே இன்ப அதிர்ச்சி தான். இப்போ தங்கமயில் கன்சீவாக இருக்கிறதுனால சும்மா சர்ப்ரைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தங்கமயிலுக்கு சரவணன் புடவை வாங்கிட்டு வந்து கொடுக்கறது, அதுக்கப்புறம் கேக்கு வெட்டி மயிலுக்கு எல்லாருமே ஊட்டி விடுறது ரொம்பவுமே சூப்பராக இன்றைக்கி நைட்டு போயிருக்கு. அது மட்டும் இல்லை, ரூமுக்கு போன உடனே வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூலாம் வாங்கி தங்கமயிலுக்கு கொடுக்குறாப்புல நம்ம சரவணன். அதை அவர் கையாலேயே வச்சு விட்டு சும்மா அசத்திக்கிட்டு இருக்கிறாப்புல. மறுநாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா செக்கப்புக்கு போகணும் மாட்டுக்கு தங்கமயில். ஸோ செக்கப்பு அப்படின்னாவே வந்து ஒரு 2 பேர் போவாங்க, அப்படி இல்லைன்னா கூட ஒரு லேடிஸ் போவாங்க, அவ்வளோதானே. ஆனால் இது என்னடானா ஒரு குடும்பமே போகுது. இந்த பக்கம் தங்கமயிலோட அம்மா கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க, இந்த பக்கம் ராஜி, கதிர், சரவணன், கோமதி இப்படி ஒரு பட்டாளமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே போய் பார்த்தா தங்கமயில் ஓவர் எக்ஸைட்டாக இருக்கிறாங்க. ஆஸ்பத்திரியில் போயிட்டு செக் பண்ணணும் அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஓவர் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தங்கமயில் செக் பண்ணுறதுக்காக உள்ளார கூப்பிட்டுறாங்க. ஆனால் நம்ம ஆள் வந்து பார்த்திங்கன்னா சரவணன் வெளியிலேயே நிற்கிறாரு. பக்கத்தில் இருக்கிற கதிர் இருந்துக்கிட்டு ஏன்னா இங்கேயே இருக்கீங்க, நீங்கள் போய் தங்கமயில் கூட இருங்க அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வழக்கமாக செக் பண்ணுவாங்க இல்லையா, ப்ரெஷர் செக் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் வெயிட்லாம் செக் பண்ணுவாங்க இல்லையா. ஸோ அதை எல்லாமே நம்ம சரவணனே வந்து பார்த்திங்கன்னா தங்கமயிலை செக்கப் பண்ணி ரொம்ப யூஸ்ஃபுல், அதாவது உதவி பண்ணுற மாதிரி காமிக்கிறாங்க. நம்ம தங்கமயிலுக்கு இதெல்லாம் பார்த்துட்டு பயங்கரமான சந்தோஷம், நமக்காக நம்ம வீட்டுக்காரர் இதெல்லாம் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி இன்னைய எபிசோடை முடிச்சிட்டாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.